Welcome viewers. ஜவ்வரிசியில் மோதகம் நிலக்கடலை பூரணத்தோட செய்வோமா? முதல்ல ஒரு பேனில் ஜவ்வரிசியை 2 நிமிஷத்துக்கு வறுக்கணும். நல்லா வறுத்தாச்சு. பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடலாம். கருப்பு எள்ளை வெடிக்கிற வர வெறுமனை வறுத்து எடுக்கணுங்க. பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். ஆறின ஜவ்வரிசியை மிக்சியில் ஃபைனாக பொடியாக்கிடணும். பாருங்கள், ஜவ்வரிசி மாவு சூப்பராக வந்திருக்கு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். கொஞ்சமாக உப்பை சேர்த்து மிக்ஸ் செஞ்சிடலாம். சூடான தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் செய்யணும். நெய் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் செய்யணுங்க. இன்னும் கொஞ்சம் வெந்நீரை சேர்த்து மிக்ஸ் செஞ்சு நல்ல சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துடணும். சூப்பராக வந்திருக்கு. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். மோதக பூரணத்துக்கு வறுத்து தோல் நீக்கிய நிலக்கடலையை மிக்சியில் 2 பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுக்கணும். பாருங்க, கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இதோட கொஞ்சமாக உப்பு, வறுத்த எள்ளு, துருவிய தேங்காவை சேர்த்து நல்லா கலந்து விடணும். அரிச்சு வச்ச வெள்ளைப்பாகை இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடணுங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூளை சேர்த்து கலந்து விட்டுடலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். மோதக அச்சில் நெய் தடவி ரெடி செஞ்சிடுறோம். இப்போ ஜவ்வரிசி மாவை திறந்து ஒரு எலுமிச்சை அளவு மாவை மோதக அச்சுக்குள்ளே நிரப்பிடலாம். நடுவில் நிலக்கடலை கலவையை ஸ்டஃப் செய்கிறோம். மேலே ஜவ்வரிசி மாவு கொண்டு மூடி விட்டுடலாம். இப்போ மோதக அச்சிலிருந்து மெதுவாக எடுத்துடலாம். கீழே உள்ள மாவை நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இது போல் எல்லாத்தையும் செஞ்சிடலாம். ஒரு வாணலியில் தண்ணீரை சூடாக்கி நாம் செஞ்சு வச்சுருக்கிற மோதக மாவை 10 நிமிஷத்துக்கு ஆவியில் மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் செஞ்சிடலாம். வாவ், ஜவ்வரிசி மோதகம் நல்லா வெந்திருக்கு. இதை மாற்றி வச்சிடலாம். 1 கப் ஜவ்வரிசிக்கு சுமார் 7 மோதகம் ரெடி செஞ்சுருக்கோம். பார்க்கவே தக தகன்னு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நல்ல சாஃப்டான ஸ்பஞ்சியான சர்க்கரை இனிப்பு கொண்ட அந்த ஜூஸியான ஜவ்வரிசி மோதகத்தை நம்ம ரெடி செஞ்சிட்டோம். 1 ரெண்டான நிலக்கடலை வெள்ளைப்பாகோட உள்ள தேங்காவோட வெந்து எள்ளு ஏலக்காய் வாசத்தோட தனி சுவையாக இருக்குங்க. இதுக்கு ஜவ்வரிசி 1 கப், வறுத்து தோல் நீக்கிய நிலக்கடலை, துருவிய தேங்காய், வடிகட்டிய வெள்ளைப்பாகு, கருப்பு எள்ளு தலா 1/4 கப்பு, வெந்நீர் 1/2 கப்பு, நெய் 3 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், உப்பு 1/4 டேபிள் ஸ்பூன். இன்க்ரீடியன்ஸை தமிழ் மலையாளத்தில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம்.
ஜவ்வரிசியில் சுவையான மோதகத்தை செஞ்சிட்டோம்.
அனைவருக்கும் எங்களின் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
நம்ம வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி. வாழ்க வளமுடன்.